அனைவருக்கும் வணக்கம் அண்மையிலே நடந்து முடிந்திருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழ் மக்கள் கூட்டணியினராகிய நாங்கள் தனித்து போட்டியிட்டிருந்தோம் எந்த ஒரு தரப்போடும் கூட்டணியாது இந்த தேர்தலிலே நாங்கள் யாழ் மாவட்டத்திலே சில உள்ளூராட்சி மன்றங்களிலே எங்களுடைய மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் ஏழு உள்ளூராட்சி மன்றங்களிலே நாங்கள் தேர்தலில் போட்டியிட்டிருந்தோம் அதேபோன்று வவுனியாவிலும் மன்னாரிலும் நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டிருந்தோம் இந்த தேர்தலில் கணிசமான வாக்குகள் தமிழ் மக்களாலே எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே எங்களுக்கு வாக்களித்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எங்களுடைய கட்சியின் சார்பிலே நாங்கள் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே போல் எங்களுடைய கட்சியினுடைய வெற்றிக்காக பங்களித்த அனைத்து ஆதரவாளர்களுக்கும் நிதி உதவிகளை புரிந்த அனைத்து எங்களுடைய நண்பர்கள் புலம்பெயர் புலம்பெயர் வாழ் தமிழ் மக்கள் எல்லோருக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் உண்மையிலே நாங்கள் இந்த தேர்தலை மிகுந்த நிதி நெருக்கடியில் தான் எங்களுடைய தேர்தலை நாங்கள் எதிர்கொண்டிருந்தோம் காரணம் உங்களுக்கு தெரியும் அண்மையிலே பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் உடனடியாக எங்களைப் போன்ற கட்சிகளுக்கு மீண்டும் ஒரு தேர்தலில் பங்கெடுக்கின்ற பொழுது அதற்கான நிதியை திரட்டிக் கொள்வது என்பது மிக கடினமான ஒரு காரியம் இருந்த பொழுதிலும் எங்களை நம்பி மோடி இருந்த அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் உண்மையிலே எங்களுக்கு எங்களை பொறுத்த மட்டிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிகுந்த திருப்திகரமானதாக அமைந்திருக்கிறது பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலே நாங்கள் இந்த தேர்தலே போட்டியிட்டிருந்தோம் உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண மாநகர சபை உட்பட பல மாநக பல பிரதேச சபைகளினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது அதற்கு எதிராக நாங்கள் இறுதி வரை சட்ட போராட்டங்களை மேற்கொண்டிருந்தோம் அதற்காக ஏராளமான நிதியையும் நாங்கள் செலவு செய்திருந்தோம் ஏராளமான நேரங்களை எங்களுடைய பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய நேரங்களை நாங்கள் கொழும்பிலே நீதிமன்றத்திலே செலவிட வேண்டி இருந்தது தேர்தல் தினத்துக்கு முதல் நாள் கூட எங்களுடைய வேட்புமனுக்கள் தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது ஆனால் எல்லா முயற்சிகளும் எங்களுக்கு கைகூடவில்லை இருந்தபோதிலும் வெறும் ஒரு குறுகிய ஒரு பத்து நாட்களே எங்களுடைய பிரச்சாரத்துக்கான நேரமாக எங்களுக்கு கிடைத்திருந்தது காரணம் நாங்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி தேதி வரை சட்ட போராட்டத்தை நடத்தி அதிலே தோல்வி கண்டிருந்த நிலையில் அதற்கு பிற்பாடு இருக்கக்கூடிய பதினொரு நாட்கள் தான் நாங்கள் எங்களுடைய பிரச்சாரத்தை முழுமையாக ஜார்ப்பாணத்தில் செய்திருந்தோம் போன்று வெளி மாவட்டங்களிலும் செய்திருந்தோம் அந்த குறுகிய பதினொரு நாட்களில் நாங்கள் அடைந்திருக்கும் அடைவு என்பது தமிழ் மக்கள் எங்களுக்கு அளித்திருக்கும் ஆதரவு என்பது மிகையானது அதற்காக நாங்கள் தமிழ் மக்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விடயத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் எங்களுடைய வேட்புமனுக்கள் யாழ் மாநகர சபையிலே நிராகரிக்கப்பட்டது நாங்கள் யாழ்ப்பாணம் முழுவதும் நிராகரிக்கப்பட்டு விட்டோமோ போட்டியிடுகின்றோமா என்கின்ற ஒரு மாயையே அல்லது நாங்கள் போட்டியிடவில்லை என்ற ஒரு நினைப்பை மக்களுக்குள் ஏற்படுத்தி இருந்தது அதையும் தாண்டி சென்று நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் நாங்கள் தேர்தலிலே தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிட்டு ஆறு மாதங்களுக்கு முதல்தான் முதன்முறையாக தமிழ் மக்கள் கூட்டணி தேர்தல் களம் ஒன்றிலே போட்டியிட்டிருந்தது அந்த ஆறு மாதத்துக்குள் நாங்கள் மிக சொற்ப சபைகளில் போட்டியிட்டு மிக கணிசமான வாக்குகளை இந்த தேர்தலில் பெற்றிருப்பதென்பது உண்மையிலே ஒரு மகத்தான விடயமாக சாதனையாக நாங்கள் பார்க்கின்றோம் விசேஷமாக நல்லூர் பிரதேச சபையிலே நாங்கள் ஆறு ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றோம் அதே போன்று காரநகர் பிரதேச சபையிலும் இரண்டு ஆசனங்களை கைப்பற்றி காரநகர் பிரதேச சபையை பொறுத்த அங்கீகரிக்கப்பட்ட தமிழ் கட்சிகளுக்குள் முதலாவது இடத்தை கருநகர் பிரதேசத்திலே நாங்கள் பெற்றிருக்கின்றோம் அந்த வகையிலே இந்த மக்களுக்கும் நாங்கள் விசேஷமான நன்றிகளையும் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த சபைகளை எங்களை எங்களுக்கு அதிக அளவிலே ஆதரித்தமைக்காகவும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் எதிர்வரும் காலங்களிலே நல்லூர் பிரதேச சபை கருநகர் பிரதேச சபை என்பவற்றை ஆட்சி செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்குமாக இருந்தால் மிக நேர்த்தியான ஒரு ஆட்சியை நாங்கள் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அது தொடர்பில் நாங்கள் இதுவரை எத்தகைய முடிவுகளும் எடுக்கப்படவில்லை அந்த வகையிலே எங்களுடைய தேர்தல் களத்திலே எங்களுக்காக உதவிய எங்களுக்காக வாக்களித்த அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் விசேஷமாக ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வடக்கிலே என்பிபியினுடைய ஆதிக்கம் அதிகரித்திருந்தது ஜேவிபி என்று சொல்லுகின்ற அனைத்து தமிழ் கட்சிகளும் நாங்கள் கூட்டாக தமிழ் மக்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தோம் இந்த தேர்தல் காலத்திலே என்பிபியை நீங்கள் முற்றாக நிராகரிக்க வேண்டும் என்பிபியை தோற்கடிக்க வேண்டும் இங்கே தமிழ் கட்சிகளை தான் மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நாங்கள் விடுத்திருந்தோம் அந்த வகையிலே தமிழ் மக்களும் எங்களுடைய வேண்டுகோளை எங்களை போன்று ஏனைய தமிழ் கட்சிகளுடைய வேண்டுகோளை ஏற்று என்பிபியை பின்தள்ளி செய்திரு பின்தள்ள செய்திருக்கிறார்கள் அதற்காகவும் நாங்கள் தமிழ் மக்களுக்கு விசேஷமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் உண்மையிலே தமிழ் தேசியத்தோடு தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை மீண்டும் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் அந்த வகையில் அதற்கும் தமிழ் மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக நன் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் நாங்கள் உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நாங்கள் இன்னும் செய்யவில்லை ஆனால் அது தொடர்பாக ஏதாவது வாய்ப்புகள் இருந்தால் அதை நாங்கள் ஆராய்வதற்கும் பரிசீலிப்பதற்கும் தயாராக இருக்கிறோம் இல்லை எங்களுடைய கட்சியை நாங்கள் இந்த இந்த தேர்தல் பெறுபவர்கள் எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கையை தந்திருக்கின்றனர் நான் ஏற்கனவே சொன்னது போல மிக குறுகிய கால தயார்படுத்தலிலே பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டு மிகப்பெரிய அளவிலே நாங்கள் ஆசனங்களை பெற்றிருக்கிறோம் என்னை பொறுத்த என்றால் நாங்கள் போட்டியிட்ட சபைகளின் எண்ணிக்கை மிக குறைவு தனித்துத்தான் மற்ற மற்றைய கட்சிகளை போன்று கூட்டமைத்து பல்வேறு தரப்புகளை இணைத்து நாங்கள் போட்டியிடவில்லை தனியாக இருந்து சில சபைகளிலே மிகுந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில் கட்சி முதல் முதல் தேர்தலில் போட்டியிட்டு தொடங்கி ஆறு மாதங்களுக்குள் இத்தனை வாக்குகளையும் இத்தனை ஆசனங்களையும் நாங்கள் பெற்றது என்பது மகத்தான சாதனை மன்னாரில் கூட நாங்கள் இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறோம் மவுனியா ஆசனங்களை பெற்றிருக்கிறோம் ஆகவே இது ஒரு மிக நம்பிக்கை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது நாங்கள் வேகமாக தமிழ் மக்கள் கூட்டணியை வடக்கு கிழக்கு முழுவதற்கும் கட்டமைப்பதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை நாங்கள் உடனடியாகவே தொடங்கியிருக்கிறோம் அடுத்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தமிழ் மக்கள் கூட்டணி அசைக்க முடியாத ஒரு தரப்பாக வடக்கு இருக்கும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு எந்த நிபந்தனையும் நாங்கள் விதிக்கலை கேர்னார் பிரதேச சபையில் நாங்கள் தமிழ் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ் கட்சிகளுக்குள்ளே நாங்கள் அதிக ஆசனங்களை பெற்றிருக்கிறோம் அதிக வாக்குகளை பெற்றிருக்கோம் இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறோம் ஆகவே கேர்நார் பிரதேச சபையை ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் முயற்சிகளை செய்வோம் செய்கின்றோம் போன்று நல்லூரிலும் நாங்கள் ஆறு ஆசனங்களை பெற்றிருக்கிறோம் ஆட்சி அமைக்க சந்தர்ப்பம் கிடைத்தால் நாங்கள் எங்களுடைய சிறந்த நிர்வாகத்தை நாங்கள் காட்டுவோம் இல்லை நாங்கள் இன்னும் ஆட்சி அமைப்பது தொடர்பில் சிந்திக்கவில்லை ஆனால் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம் குறிப்பாக கருநகர் பிரதேச சபையிலே நாங்கள் ரெண்டு ஆசனங்களை வைத்திருக்கிறோம் எல்லா கட்சிகளும் ஐந்து கட்சிகள் ரெண்டு ஆசனங்களை வைத்திருக்கிறார்கள் ஆகவே மூன்று கட்சிகள் இணையாமல் கருநகர் பிரதேச சபையிலே ஆட்சி அமைக்க முடியாது அந்த வகையிலே நாங்கள் ஏதாவது ரெண்டு தரப்போடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்றோம் என்னை பொறுத்தவரலாம் ஆட்சி சிறப்பாக இருக்க வேணும் ஏன்னா மக்கள் பாவம் கட்சிகள்ட தகுதியான வேட்பாளர்கள் இல்லை என்றது இந்த தே இந்த மாநகர சபையுடைய உறுப்பினர்களை பார்க்கின்ற பொழுது மக்கள் புரிஞ்சு கொள்வார் என்று நான் நினைக்கின்றேன் நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தால் நாங்கள் நிச்சயமாக சிறப்பான ஆட்சி ஒன்றை கொடுத்திருப்போம் நாங்கள் எவ்வாறான ஆட்சி ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தோமோ அவ்வாறான ஒரு ஆட்சியை இப்பொழுது மாநகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தரப்புகள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம் துரிதகதையில் யாழ்ப்பாண நகரை கட்டியெழுப்ப வேண்டும் ஒரு அழகிய மாநகரமாக சர்வதேச நகரங்களுக்கு இணையான நகரமாக யாழ்ப்பாண மாநகர சபையை கட்டியெழுப்ப வேண்டும் என்பது எங்களுடைய வேணவாக இருந்தது எங்களுடைய பல்வேறு திட்டங்கள் இருந்தன அதை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆயத்த பணிகளை நாங்கள் செய்திருந்த வேளையில் சதியாலோ விதியாலோ எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டு நாங்கள் போட்டியிட முடியாதவாறான ஒரு சூழல் ஏற்படுத்தப்பட்டது இருந்தபோதிலும் என்னை பொறுத்த மட்டிலே இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றவர்கள் நிச்சயமாக சிறப்பான ஆட்சி ஒன்றை அங்கு ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் விருப்பம் ஒரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும் யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வராக கடமையாற்றிய வேற என்ற அடிப்படையிலே ஒரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும் யாழ்ப்பாண மாநகர முதல்வர் பதவி என்பது மிக முக்கியமான ஒரு பதவி என்னை பொறுத்த மட்டிலே பாராளுமன்ற உறுப்பினர்களை விட முக்கியமான ஒரு பதவி யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வர் பதவி அது தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணம் என்பது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசம் உங்களை எல்லோருக்கும் தெரியும் அதனுடைய தலை யாழ்ப்பாண மாநகர சபை யாழ்ப்பாண மாநகரத்துக்கு அல்ல யாழ்ப்பாண நகரத்துக்கு விஜயம் செய்கின்ற அனைத்து ராஜதந்திரிகளும் விஜயம் செய்கின்ற இடம் யாழ்ப்பாண மாநகர சபை எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்கிறார்களோ இல்லையோ மாநகர முதல்வரை சந்திக்காமல் எந்த ஒரு ராஜதந்திரியும் அல்லது எந்த ஒரு வெளிநாட்டு தூதுவர்களும் சென்றது கிடையாது அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகரத்தினுடைய முதல்வராக இருப்பது என்பது மிக கடினமான ஒரு பணி நான் ரெண்டு வருடங்கள் இருந்த அனுபவத்தில் சொல்கின்றேன் மிக கடினமான அந்த பதவியில் இருப்பவர் தமிழ் தேசியத்தை விலை போகவிடாது அச்சுறுத்தல்கள் தாண்டி பயணிக்கக்கூடியவராக ஆற்றல் மிக்கவராக இருக்க வேண்டியது கட்டாயம் ஆங்கில புலமையும் இருக்க வேண்டும் ஆக குறைந்தது சமாளிக்க தெரிய வேண்டும் அதே நேரம் நிர்வாகத்தை நடத்தக்கூடிய தகுதி இருக்க வேண்டும் அதே நேரம் ராஜதந்திரிகளோடு உறவாடக்கூடியவராக இருக்க வேண்டும் ராஜதந்திரிகளிடம் தமிழ் மக்களுடைய உரிமை கோரிக்கையை முன்வைக்கக்கூடியவராக அதை விளங்கிக் கொண்டவராக இருக்க வேண்டும் த யாழ்ப்பாண நகரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை பற்றி விளங்கப்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளவராக இருக்க வேண்டும் ஆகவே மாநகர முதல்வர் பதவி என்பது சாதாரண பகுதி விடுகின்ற ஒரு விடயமாக இருக்கக்கூடாது இல்லை ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற உறுப்பினர்களில் தகுதியான மாநகர முதல்வரை என்னால் கண்டுகொள்ள முடியவில்லை என்பதுதான் துரதிர்ஷ்டவசமான உண்மை ஆனால் தங்களுடைய முதல்வர் வேட்பாளராக நிறுத்தப் போகின்ற கட்சிகள் பொறுப்போடு இதிலே செயற்பட வேணும் அவர்களுடைய முதல்வர்களை சரியாக பயிற்றுவிக்க வேண்டும் பயிலக்கூடிய தகமை உள்ளவர்களை முதல்வர் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் முதல்வர் ஆக்க வேண்டும் அவரை தொடர்ச்சியாக வலுப்படுத்தி சிறப்பான ஆட்சியை இந்த கட்சிகள் வழங்க முன்வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை இது மிக பாராளுமன்ற உறுப்பினரை விட தகுதியான ஒருவர்தான் மாநகர முதல்வராக இருக்க வேண்டும் வடக்கு வடக்கிலேயே யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய மாநகர சபையினுடைய முதல்வராக இருக்க வேண்டியவர் மிக தகுதியானவராக இருக்க வேண்டும் விளையாட்டுத்தனமாக இந்த கட்சிகள் இந்த அரசியலை முன்னெடுக்கின்றன என்பதுதான் என்னுடைய கருத்து இல்லை அதைத்தான் நான் மீண்டும் இது கவலைக்கிடமான ஒரு நிலைமையில் யாழ்ப்பாணம் என்று இருக்கிறது ஒரு தகுதியான முதல்வரை கொண்டிருக்காமல் இந்த கட்சிகள் இருக்கின்றன என்பது தான் தகுதியான ஒரு நபரை அந்த கட்சிகளிடம் காணவில்லை என்பதுதான் மிக அவலம் மிக ஒரு கட்சியினுடைய முதல்வர் வேட்பாளர் தோல்வியடைந்திருக்கிறார் என்று சொன்னீர்கள் அந்த முதல்வர் வேட்பாளருக்கு கூட தகுதி இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து அவருக்கு மாநகர முதல்வராகவே எந்த அருகதையும் எந்த தகுதியும் கிடையாது இது ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை உண்மையிலே துரதிருஷ்டவசமான நிலைமை பாராளுமன்ற உறுப்பினர்களை விட சக்தி வாய்ந்தவராக இருக்க வேண்டும் மாநகர முதல்வர் ஏனென்று நான் சொல்கின்றேன் என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றால் சும்மா பாராளுமன்றத்தில் போய் ரெண்டு எழுதி வாசித்து விட்டு வந்து கேண்டில் சாப்பிட்டுட்டு வீட்டை போகலாம் ஆனால் மாநகர முதல்வர் பதவி அல்ல மிக கடினமான பதவி மாநகர முதல்வருடைய ஒரு ஒப்பம் இல்லாவிட்டால் நிர்வாகம் இயங்க முடியாது நிர்வாகத்தை நடத்த வேண்டும் அரசியல் ராஜதந்திரிகளை சந்திக்க வேண்டும் மாநகரத்தை நிர்வகிக்கிற மாநகரத்தை கட்டமைக்கிற செயல்திறன் இருக்க வேண்டும் மிக கடினமான ஒரு பதவி மாநகர முதல்வர் பதவி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருக்கு இருக்கக்கூடிய வேண்டிய தகுதிகள் அவர் பாராளுமன்ற உறுப்பினராகவும் அரசியல் கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய தகமை உள்ள ஒருவராக தான் மாநகர அதுக்கு நிகரான ஒருவராக தான் மாநகர முதல்வர் பதவியில் இருப்பவர் இருக்க வேண்டும் எனக்கு தெரிந்து இந்த கட்சிகளுடைய வேட்பாளர்களை அவ்வாறு பா இன்று தெரிவு செய்யப்பட்டிருப்பவர்களை அவ்வாறு கருத இடமில்லை தேசிய மக்கள் அவர்களுக்கு ரெண்டு ஆசனம் இருக்கிறது இல்லை என்னை பொறுத்த மட்டிலே தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய கருப்பொருளாகவே இருந்தது அதன் அடிப்படையில் தான் நாங்கள் தமிழ் மக்களை ஒன்று திரட்டியிருந்தோம் இன்று அதற்கு முரணாக அவர்களோடு கூட்டு சேர்ந்து எந்த தமிழ் தமிழ் கட்சியும் ஆதரவு கோர முற்படுமாக இருந்தால் இணைந்து செயற்பட முற்படுமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு செய்கின்ற பச்சை துரோகமாக தான் அது அமையும் தமிழ் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுவிட்டு அதுக்கு நேரெதிராக செயற்படுகின்ற ஏமாற்று வேலையாக இருக்கும் அவ்வாறான நிலைப்பாட்டை தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற கட்சிகள் எடுக்க மாட்டினம் என்று தான் என்னுடைய கருத்து ஆனால் இதிலே இன்னமொரு விடயமும் இருக்கிறது போட்டி களத்திலே ஒருவரை நியமிக்கின்ற பொழுது என்பிபி வேட்பாளர்களை நாங்கள் ஆதரிக்கக்கூடாது என்று சொல்லவும் முடியாது கையொத்தாத எங்கோ நீங்கள் வெளியில் போங்கோன்னு சொல்லி கேட்கவும் முடியாது அவை அவர்களுக்கு தனித்துவமான சுதந்திரம் இருக்குது யாருக்கும் வாக்களிக்கலாம் வாக்களிக்க என்று யாரும் தடுக்கவும் முடியாது ஆனால் அவர்களோட கூட்டுணைந்து அல்லது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய ஆதரவை பெற்று எல்லா சபைகளிலும் ஆட்சி அமைக்கிறதுக்கு அல்லது அந்த சபையில் உங்களுக்கு ஆட்சிக்கு தருகிறேன் இந்த சபையில் எனக்கு தருங்கள் என்கின்ற ஒரு பேச்சுவார்த்தைகளுக்குள் ஒரு தமிழ் தேசிய தரப்பு போகுமாக இருந்தால் அது மிக மோசமான மாற்றாக மிக மோசமான அபத்தமான செயற்பாடாகத்தான் தமிழ் மக்கள் பார்ப்பார்கள் நான் நினைக்கவில்லை அவ்வாறு எந்த ஒரு தமிழ் கட்சியும் தமிழ் தேசியம் நிலப்பாட்டை வலியுறுத்திய கட்சிகள் என்பிபியை தோற்கடிக்க வேண்டும் என்று மக்களை கூறிய தரப்புகள் கேட்காது என்பது என்னுடைய கருத்து ஆனால் என்பிபியினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் எண்பத்தி ஒரு உறுப்பினர்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கிறார்கள் அதே போன்று வடக்கிலையும் இருக்கிறார்கள் அவர்களுக்கு ஜனநாயக ரீதியான உரிமை இருக்கிறது தாங்கள் விரும்பியவர்களுக்கு வாக்களிப்பது அல்லது அந்த கட்சி யாருக்காவது வாக்களிக்க சொன்னால் அவர்கள் வாக்களிப்பார்கள் நாங்கள் தடு எவருமே தடுக்க முடியாது தானே சபையில் இருக்கின்ற உறுப்பினரை நீ வாக்களிப்பில் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு மற்றைய தரப்புகள் சொல்ல முடியாது ஆனால் டீலுக்கு போவதென்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது